எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நல்ல ஒரு அருமையான முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. மனதில் ஒரு புதிய சந்தோஷங்கள் உருவாகக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலன்னு நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் செல்வம் அனைத்தும் அனைவருக்கும் கிடைத்திட ஆண்டவனை தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, நமது ராசிக்கான பிரத்யேகமான rasi palangal என்னென்ன எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நமது சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. கிழமைங்க தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் உச்சமடைந்து காணப்படுகிறார். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் யோகமா அமைஞ்சிருக்கிறாருங்க. பத்து கூடிய சந்திரன் ஒன்பதுல இருக்கிறதுனால மிகப்பெரிய நல்ல நன்மைகள் நமது துலாம் ராசிக்கு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருப்பீங்க. அப்படி இருக்கிறது இன்னைக்கு உங்களுடைய ப்ளஸ்ஸா இருக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் பரந்த மனம் உள்ளவராக நல்லவற்றை மட்டுமே பார்ப்பவராக இருந்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் ஒன்று இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நம்பிக்கைகள், உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்துமே, உங்களது ஆசைகள் என அனைத்துமே நிறைவேறும் வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு வாசற்கதவு திறக்கும் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. தாமதமாக கொண்டிருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய சில பண வரவுகள் இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்ய முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா அந்த பணம் உங்களுக்கு வசூலாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதால் இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமையும் கொஞ்சம் மேம்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மாலை நேரத்தை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களது மாலை நேரம் மிகவும் பிரகாசமாக, ஃபியூச்சர் மிகவும் ஒரு இனிமையானதாக மாற்றிக்கொள்ள அது உதவிகரமா இருக்குங்க. நல்ல இனிமையான மாலை பொழுது உங்களது நண்பர்களுடன் இன்றைய தினம் நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உறவுகள்ல இன்னைக்கு இருந்து வந்திருந்த குடும்ப உறவுகள்ல இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீருங்க. குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால் இன்றைய தினம் பெண்களுக்கு புதிய நகை வாங்கும் கால காலகட்டமாக இன்று அமைந்திருப்பதால் தங்க மழை பொழியக்கூடிய ஒரு யோகமாக சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு தங்கம் வாங்கக்கூடிய நல்ல காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்து வியாபாரத்தை மிகச் சிறப்பாக இருக்குங்க. வியாபாரம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கு. இன்றைய தினம் கிரியேட்டிவ் தொடர்புள்ள வேலையில் ஈடுபடுறவங்களுக்கு நல்ல ஒரு நல்ல நேரமாக இன்றைய தினம் அமைகிறதுங்க. உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நகைச்சுவை உணர்வு இயல்பாகவே இருக்கும். அது உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. இன்றைய தினம் அந்த சொத்து உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. மன நிம்மதியையும் மன சந்தோஷத்தையும் இன்றைய தினம் வாரி வாரி வழங்கக்கூடிய வகையில் உங்களது நகைச்சுவை உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு கை கொடுக்குங்க.
திருமண வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமாக ஒரு மகிழ்ச்சி மிக்கதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதை இன்றைய தினம் நீங்கள் உணர்வீர்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்க உண்டு உங்களது வேலை உண்டு என்று இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் பதவி உயர்வுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களது ஆபீஸ் வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாக அமையுங்க. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு காத்துட்டு இருக்கு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கி லக்கியஸ்ட் கலரா இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூன்றாம் நம்பர் உங்களுக்கு லக்கி நம்பரா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பா சமுதாயம் மற்றும் பொதுப்பணித்துறைகள், பொது தொண்டு பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகளும் உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து கொள்ள அது ஏதுவாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமையப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி என்பவர்களுக்காக இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பா எங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜாக அது அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வியாபாரத்துல மிகச்சிறப்பான அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு வியாபாரத்துல இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு எந்த விதமான துறைகள் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடிய சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில சான்சஸ் விட்டு போயிருக்கும், நீங்க மிஸ் செஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் சான்சஸ் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மீண்டும் ரீசான்ஸ் கிடைக்கும். அந்த மறுவாய்ப்பு என்ற தினம் பயன்படுத்தி நீங்க மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியும். எனவே கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த சில உதவிகள் கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத சில உதவிகளும் கிடைக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு சுற்றிலும் நிலவக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது ஆபீஸ்லேயே ஆகட்டும் உங்களது வீட்டிலே ஆகட்டும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. ஏற்றுமதி அல்லது இறக்குமதி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணக்கூடிய லாபம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மக்களுடைய ஆதரவுகள் பலதரப்பட்ட வகையில் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி அல்லது பொது இடங்களிலாக இருந்தாலும் சரி உங்களது உறவினர்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பா உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் ஆதரவு குரல்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய அமைவதற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவுகள் காரணமாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டு பணிகள் சமுதாய பணியில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் மற்றவர்களிடம் ஏற்படும். நல்ல புகழ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்குங்க.
எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் உற்சாகம் பொங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக நல்ல சந்தோஷங்கள் இருக்குங்க. நீங்க அதை இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு இருந்து வந்திருந்த மனக்குழப்பங்கள், சிக்கல்கள் உங்களது உறவுகள்ல கண்டிப்பா இன்னைக்கு தீரும். உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏற்கனவே நான் சொல்ற மாதிரி நம்ம வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய இப்போ மதிப்புமிக்க கமெண்ட்ஸ்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது எங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூபிள் ஃபீட்பேக் எங்களுக்கு நிச்சயமாக நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ thank you friends. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.